Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அப்புறம் நம்ம வேலைக்கு போகிற பெண்கள் வந்து அவசர அவசரமாக எப்படி நம்ம க்ளீனாகவும் வீட்டை கிச்சனும் சுத்தமாகவும் எப்படி வச்சுக்கலாம், க்ளீனாக எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய டிப்ஸ் இதில் சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் அது நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வேலைக்கு போகிறவங்களாலும் சரி, வீட்டுக்கு வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கிச்சன் எப்போவுமே க்ளீனாக சூப்பராக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிச்சனில் வந்து நம்ம சமைக்கும் போது மெயினாக பருப்பு அரிசி எல்லாமே நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வைங்க. அப்படி நம்ம வேக வைக்கிறனால நமக்கு டைமும் சேவ் ஆகும், கேஸும் மிச்சமாக்கும். இதில் வந்து நிறைய மணி சேவ் பண்ணலாம். நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு தெரியும். ஆனால் வந்து அது வந்து எப்படினாலும் கொஞ்சம் நமக்கு கேஸ் மிச்சமாகும், டைமிங்கும் கண்டிப்பாக சேவ் ஆகும். அதனால் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ஸ் ஆ அதை செய்யுங்க. அரிசியும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, என்ன வேக வச்சாலும் சரி, கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண கண்டெய்னர்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து மூடி தனியாக பாக்ஸ் தனியாக போட்டோம்னா அந்த மூடி தனியாக தேடுறதுக்கே நமக்கு ரொம்ப டைம் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ட்ரே வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ட்ரேயில் வந்து அந்த பாக்ஸு மூடி எல்லாமே ஒன்றா போடுங்க, இல்லாட்டி மூடி வை கூட போட்டு வைங்க. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், மணியும் மிச்சமாகும். இது வந்து நம்ம மூடி கண்டுபிடிக்கிற டைமே நமக்கு நிறைய இருக்கும். அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அது டைம் சேவ் ஆகும். அதனால் இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. நீட்டாக பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும், கசகசன்னு தெரியாது. அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் ஸ்டோர் ஸ்டோரேஜ் இதில் வந்து நீங்கள் காயெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம நைட்டு இந்த மாதிரி கண்டெய்னரில் வெங்காயம், தக்காளி, காய் என்ன சமைக்க போகிறோமோ அதை எல்லாமே கட் பண்ணி நீங்கள் ஃப்ரீஸ ஃப்ரீஸ் ஃப்ரீஜில் ஸ்டோர் பண்ணினீங்கன்னா காலையில் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது என்ன ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இதுக்கு ஒதுக்கினீங்கனாலே போதும், சூப்பராக டை ரெடி ஆகிடும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து சின்ன சின்ன கிண்ணம், கப்பு, இது வந்து நான் டீ குடிக்கிற கப்பு, இந்த கப்பெல்லாமே தனியாக ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி வைக்கிறனால நமக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பா பார்க்குறதுக்கு செல்ஃப் வந்து நீட்டாக தெரியும். இல்லாட்டி நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்றுமா அடுக்கியிருப்போம், பார்க்குறதுக்கு நீட்டாக தெரியாது. இந்த மாதிரி இதுக்கு ஒரு சின்ன ட்ரே எடுத்து இதை கப்பை போட்டுருங்க. அப்புறம் இன்னொரு சின்ன ட்ரேயில் வந்து அதை எடுத்து நம்ம ஒரு செல்ஃபில் ஓரமாக வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு கண்டிப்பாக நீட்டாக தெரியும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரே ஒரு ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் விற்கும். இதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும்.
கிச்சன் எப்போவுமே க்ளீனாக நீட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து வாட்டர் can வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஸ்கூல் போகிறப்ப பசங்க கண்டிப்பாக வ கொண்டு போகிறது தான். நம்ம ஸ்கூல் போகாத அன்றைக்கி வீட்டில் இருக்கிறப்ப அது அங்கிட்டும் இங்கிட்டும் நான் இருக்கும். இதுக்கு நீங்கள் ஒரு ட்ரே போட்டு மூடியோட வச்சாலும் சரி, மூடியை கழட்டி வச்சாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்கூல் போகிற டைம்லேயோ நம்ம இப்போ லஞ்சு கட்டி நம்மளே நம்ம லஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கிடுங்க, அதில் வந்து வாட்டர் can தேடுறதே நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இதை தனியாக நீங்கள் ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும், அவசரத்துக்கு நமக்கு கை கொடுக்கும். இதில் நமக்கு உங்களுக்கு டைம் கண்டிப்பாக சேவ் ஆகும். ஏன்னா நம்ம தேடுற டைம் நமக்கு கண்டிப்பாக சேவ் ஆகும். வேலைக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் போகிறப்ப எடுத்து வச்சுக்கலாம், லஞ்சு நம்ம எடுத்து கட்டுறப்ப மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் வந்து ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன சின்ன கிண்ணியெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். சின்ன சின்ன கிண்ணமெல்லாம் நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதெல்லாம் வந்து நமக்கு தேடுறதுக்கும் டைம் இருக்காது, எங்கே வச்சோன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டு அதை நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுடுங்க. பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும், கிச்சனும் க்ளீனாக தெரியும், அங்கங்கே கசகசன்னு தெரியுது. அதே மாதிரி குட்டி குட்டி டம்ளர், அந்த குட்டி குட்டி டம்ளரில் கூட இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நீங்கள் போட்டு ஓரமாக அதை ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். செல்ஃபும் ரொம்ப க்ளீனாக தெரியும். லைனாக நம்ம இப்படி வைக்கிற அடுக்கி வைக்கிறனால ரொம்ப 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 க்ளீனாக தெரியும். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து சின்ன சின்ன தட்டுலாம் வச்சுருப்போம் நிறையா மூடி மாதிரி. அந்த மூடி எல்லாமே கூட நமக்கு வைக்கிறக்கு இடம் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு போட்டிருப்போம். அதுக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் இருக்கிற மூடி எல்லாமே அதில் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருங்க. பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும், கிச்சனும் க்ளீனாக இருக்கும், நம்ம தேடுற வேலையும் நமக்கு மிச்சாகும். இதனால் இதுலேயும் நான் உங்களுக்கு நான் டைம் சேவ் ஆகும். இந்த டிப் கண்டிப்பாக சின்ன சின்ன டிப்ஸ் தான், கண்டிப்பாக இது இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து சிராமிக் பவுலு, சிராமிக்கு கிளாஸெல்லாம் வச்சுருப்பீங்க, கப்பெல்லாம் வச்சுருப்பீங்க. அதுவும் சரி இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் சரி நீங்கள் பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து தேடுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப டக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து கீழே விழுந்து உடையாமல் இருக்கிறதுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுமாதிரி அந்த மெம் அந்த ஃப பவுலு, அந்த மாதிரி டம்ளர், கப்பு எல்லாமே நீங்கள் அந்த மாதிரி போட்டு வைங்க. கிளாஸ் ஐட்டங்களாம் உள்ள அதுக்கும் ஒரு ட்ரே போட்டு அதுக்கும் வச்சுருங்க. கிச்சன் ஷெல்ஃபை பார்க்குறப்ப உங்களுக்கு நீட்டாக தெரியும். அதுவும் ஒரே கலராக வாங்கினீங்கன்னா இன்னும் க்ளீனாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நான் குட்டி குட்டி டம்ளர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். குட்டி டம்ளர் தனியாக, பெரிய டம்ளர் தனியாக, இது வந்து நம்ம ஜூஸ் குடிக்கிற டம்ளர் தனியாக, எல்லாமே நாங்கள் இதிலேயே ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு இதுக்குன்னு ஒரு ட்ரே போட்டிருக்கேன். இதுவும் ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு நீட்டாக. கிச்சனில் வந்து நமக்கு டைம் சேவ் ஆகும். இந்த டிப்பு எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்க பாருங்கள் எப்படி பார்க்குறக்கு நீட்டாகவே இருக்குது பாருங்கள். செல்ஃபில் அடுக்குனப்போ நமக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
அப்புறம் வந்து நம்ம எந்த பாத்திரம்னாலும் சரி, திடீர்னு நம்ம ஏதோ ஒரு பாத்திரத்து பெரிய பாத்திரத்தில் சமைக்கிறோன்னா சமைச்சிட்டு நம்ம சிங்கில் போடுறப்ப அதில் வந்து அப்போவே தண்ணி ஊற்றி போட்டுருங்க. லைட்டாக நீங்கள் டேப்பை திறந்து தண்ணி ஊற்றி போட்டிங்கன்னா அது காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம கழுவுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி காஞ்சி போய் தேய்க்கிறதுக்கு நமக்கு அதில் டைம் பிடிக்கும். அந்த டைம் கண்டிப்பாக நமக்கு சேவ் ஆகும். அதனால் நம்ம என்ன பாத்திரமாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் மிக்சி ஜாரு, மிக்சி ஜாரும் சரி, நம்ம எங்கே எடுக்கிறோமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா தான் அடுத்து நம்ம வந்து தேடுறப்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் சமைக்கிறப்ப இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சமைக்கிறப்ப சமைச்சு முடிச்சிட்டோமா அந்த மிக்சி ஜாரும் சரி, உடனே நீங்கள் ஒரு அலசு அலசி கழுவி வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட நீங்கள் சோப் போட்டு கழுவினாலே போதும். அப்புறம் கிச்சனுக்கு கண்டிப்பாக ஒரு மேட்டு யூஸ் பண்ணுங்கள். மேட் இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. மேட் இருந்தால் தான் நமக்கு வந்து கால் துடைக்கிறதுக்கு லைட்டாக நம்ம சிங்குக்கு நேராக கண்டிப்பாக ஒரு மேட்டு கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும். சிங்குக்கு நேராக ஒன்று போடுங்க. கிச்சன் மேடைக்கு கீழே நம்ம சமைப்போம் பார்த்தீங்களா, அதுலேயும் ஒன்று போடுங்க. அப்படி போட்டால் கிச்சன் வந்து எதாவது தண்ணி கிண்ணி பட்டால் கூட டக்குன்னு அதை அப்சர்வ் பண்ணிவிடும். அந்த பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் இதில் இருக்குது. என்னோடய வீடியோ முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க அடுத்தது பார்ப்போம். அடுத்தது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த கிச்சன் மேடையில் இப்படி ஒரு பேப்பர் நீங்கள் தொங்க விட்டுட்டிங்கன்னா துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு அந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து டக்குன்னு நம்ம ஆயில் கொட்டுருச்சா இல்லை டக்குன்னு இந்த பேப்பரை கிழிச்சு லெமன் லைட்டாக அடுப்பையோ ஏதோ ஒன்று நம்ம டக்குன்னு தொடச்சிக்கலாம். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம துணியை தேடி துடைக்கிறதுக்குள்ளே அந்த பேப்பரை வச்சு டிஸ் அது இல்லாட்டி நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேப்பர் கூட நமக்கு யூஸ் பண்ணுறதுனால டைம் சேவ் ஆகும், அப்புறம் மணியும் மிச்சமாகும். அதனால் இது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுறோன்னு வச்சுடுங்க. கட் பண்ணிவிட்டு அது பக்கத்துலேயே ஒரு கூடையோ இல்லாட்டி ஒரு கவரோ வச்சுக்கோங்க. அந்த குப்பையை நீங்கள் அப்போவே அதுலேயே ஸ்டோர் பண்ணிவிடுங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு தூக்கி கொண்டு டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். அப்படி போட்டோம்னா உனக்கு வந்து அந்த இடம் க்ளீனாக இருக்கும். அந்த அடுப்படி வந்து நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக பத்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடுறோம். அரை மணி நேரத்தில் பண்ண வேண்டியதை இப்படி நம்ம கை கை நம்ம வேலை பார்த்துட்டே இருந்தோம்னா க்ளீனாகவே இருக்கும். நம்ம சீக்கிரமாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதனால் இந்த டிப்பை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம டஸ்ட்பினில் ஒரு கவர் போட்டு வைங்க. அப்படி நீங்கள் கவர் போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கவரோடு தூக்கி நம்ம அப்படியே குப்பை கூடையில் குப்பை தொட்டியில் போட்டுடலாம். ஈஸியாக இருக்கும். அந்த டஸ்ட்பின் கழுவுற வேலையும் மிச்சம். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ணி கழுவுனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு சாப்பிட்ற ஜாரு, ஆயில் டின்னு எல்லாமே எடுத்து சமைக்கும் போது அங்கங்கே வச்சுருவோம். அப்போ கை கைக்கு நம்ம எடுத்த மாதிரியே எடுத்த இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்கன்னா க்ளீனாக இருக்கும். அந்த இடமும் க்ளீனாக இருக்கும், வேலையும் நமக்கு மிச்சமாகும். மிக்சி ஜாரும் சரி, நம்ம கழுவுனது அரைச்சதுமே லைட்டாக அலசி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் பாத்திரம் வந்து கழுவி அப்படியே கூடையோடு வச்சிடாதீங்க. இப்போ நைட்டு கழுவுனீங்கன்னா காலைல எழுந்திரிச்சி அதை எடுத்து அதை அதை எடுத்து அதை அதை ப்ளேஸில் வச்சுருங்க. நான் எப்போவுமே அப்படி தான் நைட்டெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு படுத்துட்டோம்னா காலைல எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு வேலை அந்த பாத்திரத்தை அடுக்கிட்டு தான் நான் வேறு வேலை பார்ப்பேன். அப்போனா வந்து நமக்கு வந்து கிச்சனில் வந்து சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம வந்து சமைக்கிறப்ப ஏதாவது ஒரு பாட்டு கேட்டுட்டு கூட நம்ம சமைக்கலாம். ரொம்ப போர் அடிக்காமல் இருக்கும். நமக்கு வந்து ஒரு வேலை செய்கிற அந்த சலுப்பே தெரியாமல் இருக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த மாதிரி கிச்சன் கண்டெய்னர்லாம் வந்து சேஃபாக வச்சுட்டு நம்ம அதில் வந்து எதெல்லாம் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதெல்லாம் எடுத்து நைட்டே கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி இதில் வந்து நான் பா கொஞ்சம் நிறையாவே டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். இந்த டிப்லாம் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு லைக் கொடுங்க. கிச்சன் அதேமாதிரி அடுப்பு நம்ம ஒவ்வொரு தமையும் சமைச்சு முடித்ததும் அதை ஒரு லைட்டாக தண்ணியை தெளித்து தொடச்சிருங்க. தொடச்சிங்கன்னா வந்து சூப்பராகிடும், க்ளீனாகவும் இருக்கும். நான் இதுக்குன்னு ஒரு லிக்விடு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த லிக்விட் வந்து அப்புறமா ஒரு நாள் வீடியோவில் போடுறேன். அந்த லிக்விட் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா க்ளீன் ஆகிடும், அடுப்பும் க்ளீனாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்போவும் கிச்சன் க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும். இந்த டிப்பு வந்து நான் சொன்ன டிப்பெல்லாம் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேலைக்கு போகிறவங்களாகட்டும், வீட்டில் இருக்கவங்களாகட்டும், அப் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதனால் இந்த டிப்பு எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்பெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எப்படியெல்லாம் உங்களுக்கெல்லாம் யூஸ் ஆச்சுங்கிறத எனக்கு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட சந்திக்கிறேன். Bye, see you.